வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் ஜோசப் மர்ஃபியோட ஒரு முக்கியமான புத்தகம் உங்கள் ஆழ்மனதின் சக்தி பத்தி பேச போறோம். அதோட இந்தி ஆடியோ புக் சுருக்கத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது வந்து நம்ம ஆழ் மனசுக்குள்ள இருக்கிற அந்த அபாரமான சக்திய பத்தி, அதை எப்படி நம்ம நல்லதுக்கு பயன்படுத்திக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்லுது.
கரெக்ட். இது ஒரு மாதிரி சுய உதவி வழிகாட்டி தான். நம்ம ஆழ் மனசை சரியா யூஸ் பண்ணா வாழ்க்கையில பெரிய அற்புதங்களையும் நிகழ்த்த முடியும்னு சொல்றாங்க.
ம்.
சோ இதுல இருக்கிற முக்கியமான ஐடியாஸ் என்ன, அதை நம்ம வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்ணான்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல மர்ஃபி சொல்ற விஷயமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குல்ல. நமக்குள்ளேயே ஒரு பெரிய சக்தி இருக்கு, அதுதான் நம்ம ஆழ்மனம்னு.
ஆமா, அது வந்து நோய்களை சரி பண்றதுல இருந்து வெற்றி, சந்தோஷம்னு எல்லாத்தையும் அடையறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும்னு அவர் சொல்றார்.
அது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிய வைக்க அவர் ஒரு தோட்டக்காரர் உதாரணம் யூஸ் பண்றார் இல்லையா? நம்ம கான்ஷியஸ் மைண்ட், அதாவது சேதன மனம் தான் தோட்டக்காரன்.
ஆமா, நம்ம ஆழ்மனம் வந்து ஒரு செழிப்பான நிலம் மாதிரி.
அப்போ தோட்டக்காரர் என்ன விதைய விதைக்கிறாரோ அதுதானே முளைக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அந்த கான்செப்டோட மையமே. உங்க சேதன மனம், அதாவது நீங்க விழிப்பா இருந்து யோசிக்கிறீங்க இல்லையா, அந்த மனசு தான் கேப்டன் மாதிரி.
ஓகே.
உங்க ஆழ்மனம் ஒரு பெரிய கப்பல் இல்லனா அந்த நிலம் மாதிரி. நீங்க என்ன விதைய, அதாவது என்ன எண்ணத்தை அந்த நிலத்துல போடுறீங்களோ, இல்ல கேப்டன் என்ன கட்டளை போடுறாரோ, அத அப்படியே ஆழ்மனம் ஏத்துக்கும்.
ம்.
இது நல்லது, இது கெட்டதுன்னு பிரிச்சு பாக்குற அந்த மாதிரி பகுத்தறிவு அதுக்கு இல்ல.
ஓ, அப்படியா? அப்போ நாம ரொம்ப ஆழமா நம்புற எதுவும், அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி இல்ல நெகட்டிவா இருந்தாலும், நம்ம ஆழ்மனம் அதை உண்மையாக்க ட்ரை பண்ணுமா?
நிச்சயமா, அதுதான் விஷயமே.
இதுதான் நம்பிக்கையின் விதின்னு சொல்றாங்களா?
ஆமா, ஆழ்மனம் வந்து ஒரு நியூட்ரல் டூல் மாதிரி. நீங்க எதை ரொம்ப ஃபீல் பண்ணி முழுசா நம்புறீங்களோ அதுதான் அதுக்கு கமாண்ட்.
சரி சரி.
அதனாலதான் பாருங்க, நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் உங்க பிரார்த்தனையில உண்மையான அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தா அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குதுன்னு புத்தகம் சொல்லுது.
ஓ.
அந்த நம்பிக்கை தான் ஆழ்மனசை இயக்குற பவர். இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் இல்ல, உங்க ஆழமான நம்பிக்கை என்னவோ அதை செயல்படுத்துற ஒரு மெக்கானிசம் இது.
சரி, ஆனா இந்த சக்தியை நம்ம எப்படி பயன்படுத்துறது? ஏதாச்சும் பிராக்டிக்கலான டெக்னிக்ஸ் இருக்கா? ஏன்னா கேட்க நல்லா இருக்கு, ஆனா செய்ய முடியுமான்னு தோணுதுல.
கண்டிப்பா இருக்கு. புத்தகம் சில சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்ஸ சொல்லுது. ஒண்ணு வந்து மனக்காட்சி, இல்லனா மென்டல் மூவின்னு சொல்லலாம்.
Mental movie.
ஆமா, அதாவது நீங்க அடைய விரும்புற ஒரு விஷயத்த, உதாரணமா ஒரு பொருள் வேணும், இல்ல ஒரு வீடு விக்கணும்னு வச்சுக்கோங்க.
ம்ஹும்.
அது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி மனசுல ரொம்ப தெளிவா கற்பனை பண்ணி அந்த சந்தோஷத்தை, அந்த உணர்வை ஆழமா அனுபவிக்கணும்.
ஓ, மனசுல படம் ஓட்டி பார்க்கற மாதிரி. சரி, அப்புறம்?
நீனான்ற பெண்மணி தனக்கு பிடிச்ச ஒரு ஹேண்ட்பேக்க இதே மாதிரி கற்பனை செஞ்சே அடைஞ்சதா ஒரு உதாரணம் கூட புக்ல இருக்கு. இன்னொன்னு வந்து நேர்மறையான உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ்.
அஃபர்மேஷன்ஸ், ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் கண்டிப்பா ஜெயிப்பேன், எனக்கு மன அமைதி இருக்கு, இந்த மாதிரி வாக்கியங்களை முழு நம்பிக்கையோட உணர்வோட திரும்ப திரும்ப சொல்லணும்.
சும்மா சொல்றது இல்லாம ஃபீல் பண்ணி சொல்லணும் அப்படின்னு தானே?
கரெக்ட். வெறுமனே ஒப்புவிக்கிற மாதிரி இல்லாம உண்மையாவே நம்பி சொன்னாதான் அது ஆழ்மனதுல பதியும்.
சரி, ஆனா நிறைய பேருக்கு பயம், தோல்வி பத்தின எண்ணங்கள்லாம் இருக்குமே. இப்ப ஸ்டேஜ் ஃபியர், எக்ஸாம் ஃபியர்னு இதையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு புக்ல சொல்றாங்களா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பயம், சந்தேகம் இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களை முதல்ல நாம ரெக்கக்னைஸ் பண்ணணும்.
ம்
பண்ணிட்டு அதுக்கு பதிலா தைரியம், நம்பிக்கை, வெற்றி இந்த மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்களை கொண்டு அதை ரீப்ளேஸ் பண்ணணும்னு மர்ஃபி சொல்றார்.
ஓகே.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. ஃபேமஸ் சிங்கர் என்ரிகோ கரூசோவுக்கு ஸ்டேஜ் ஃபியர் இருந்துச்சாம்.
அப்படியா?
ஆமா, அவர் வந்து தன் ஆழ்மன சக்திய, அதாவது பெரிய நான் அப்படின்னு கூப்பிட்டு அந்த பயத்தை, அதாவது சிறிய நான், அடக்குனதா சொல்றார்.
வாவ்.
அதாவது நம்ம நெகட்டிவ் எண்ணங்களுக்கு எதிரா நாமளே உறுதியா கட்டளையிட முடியும். அதே மாதிரி மத்தவங்க சொல்ற நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் மனசுல ஏத்திக்காம ரிஜெக்ட் பண்ணணும்.
ஏன்?
ஏன்னா அதையும் நம்ம ஆழ்மனம் ஒருவேளை உண்மையாக்க முயற்சி பண்ண சான்ஸ் இருக்கு. அதனால கவனமா இருக்கணும்.
அப்போ மொத்தத்துல நாம என்ன நினைக்கிறோமோ, நம்ம எண்ணங்களை சரியா தேர்ந்தெடுத்து அதை நம்ம ஆழ் மனசுல விதைச்சா, அதுக்கேத்த மாதிரி நம்ம வாழ்க்கை, ஹெல்த்து, வெல்த்து, சக்சஸ், ரிலேஷன்ஷிப்ஸ்னு எல்லாமே அமையும்னு சொல்றீங்க.
ஆமா,
கரெக்டா? காரணம் நம்ம எண்ணம், விளைவு நம்ம வாழ்க்கை சூழல்.
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் உங்க எண்ணங்களும் நம்பிக்கைகளும் தான் உங்க ஆழ்மனம் வழியா உங்க ரியாலிட்டியை உருவாக்குது. இது ஒரு கண்டினியூவஸ் ப்ராசஸ்.
ம்
நல்லத விதைச்சா நல்லது விளையும், கெட்டதை விதைச்சா கெட்டது. ஆனா இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விதைக்கிற வேலைய நீங்க ரொம்ப கான்ஷியஸா விழிப்போட செய்ய முடியும்.
சூப்பர்.
உங்க ஆழ்மன தோட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்க தான் பொறுப்பான தோட்டக்காரர்.
கேட்கவே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. அப்போ இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க ஆழ்மனம் உண்மையிலே உங்க வாழ்க்கையை உருவாக்குதுன்னா, இன்னியில இருந்து என்ன மாதிரி விதைகளை உங்க மனசுல விதைக்க போறீங்க? என்ன மாதிரி எண்ணங்களை வளர்க்க போறீங்க?
A I மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.